யாழ்ப்பாணம் பாசையூரை பிறப்பிடமாகவும் பாரிஸ் பிரான்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செபமாலை ஜோன் ஜாக்லின் அவர்கள் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று விண்ணுலகம் சேர்ந்தார். அன்னார் திரு பாலையா காலம் சென்ற திருமதி மலர் தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வெலோரி செபமாலை, செபமாலை மரியம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், திரு செபமாலை ஜான் அருள் பிரகாசம் அவர்களின் அன்பு மனைவியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.